நாங்கெல்லாம் இருந்த காலத்தில் சினிமா தேட்டருக்கு போனால் தான் சினிமா பார்க்கலாம். அப்புறம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சு. ஏன் இந்த மாயை எப்பவுமே வலிமையானது. அதனால் என்ன பண்ணுச்சு, நீ தேட்டருக்கு வர்றதை விட நானே வரேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்துச்சு. இது டிவி பொட்டியாக வந்துச்சு. இந்த டிவி பொட்டி போய் இப்போ என்ன ஆகி போச்சு, ஆண்ட்ராய்டு போனால் கையில் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னை காட்டிலும் எல்லாருமே அவங்கவுங்க விரும்பினதை விரும்புகிற நேரம் பார்க்கலாம். ஏன்னா ஃபோன் இல்லாதவங்க யாருமே இல்லை. எல்லாரும் கையில் வச்சுருக்கிறோம், போட்டுக்கு வந்து படம் பார்க்கலாம், நீங்கள் என்ன விரும்பினாலும் பார்க்கலாமுங்க. அந்த ஃபோன் உங்களுக்கு நிறைய திருமுறை செய்திகளை எல்லாம் தருகிற அமைப்பும் அதுக்குள்ள இருக்குது, திருமுறை அல்லாத தருவதும் இருக்குது. இப்போ நான் முன்ன சொன்ன மாதிரி சொன்னால், உடலுக்கு தேவையான தேவைகளை நிறைவு செய்து தருகின்ற அமைப்பும் அந்த போனுக்குள்ள இருக்குது, உயிருக்கு தேவையானதையும் தருகிற அமைப்பும் அதுக்குள்ள இருக்குது. ஆனால் நம்ம எதை தேர்வு செய்வோம்? உயிருக்கு தேவையானதையா தேர்வு செய்வோம்னா செய்ய மாட்டோம். ஏன்னா இந்த வயது உங்களை கொண்டு அங்கெல்லாம் கொண்டு நிறுத்தாது. ஏன் நமக்கு அப்படி.